வணக்கம். அபயம் ஃபவுண்டேஷனுக்கு கீழே தற்போது 5 மருத்துவ சேவை நிலையங்கள் நடக்கின்றது. அதில் முதலாவது ஆனக்கோட்டை, இந்த ஆனக்கோட்டை கிளினிக். இது குறிப்பாக ஆரம்பிக்கப்பட்டது என்ன காரணம் என்று சொன்னால், இதை சூழ உள்ள லோ சோசியோ எக்கனாமிக் மக்கள் வசிக்கிற பகுதிகள், குறிப்பாக சாவக்கட்டு, முள்ளி, காக்கதீவு போன்ற மக்களை கவர்வதற்காக இது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அபயம் மருத்துவ சேவை நிலையங்களோட நோக்கம் வந்து அரசாங்க வைத்தியசாலையை ரிப்ளேஸ் பண்ணுவது அல்ல. அதாவது ஒரு அரசாங்க வைத்தியசாலையை பொறுத்தவரை, வெளிநாடு பிரிவை பொறுத்தவரை அந்த மக்கள் கூட அப்போ அவரோட நாங்கள் ஒரு வைத்தியர்கள் வந்து ஆறுதலாக இருந்து கதைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கு வந்து கிட்டத்தட்ட ப்ரைவேட்டுக்கு ஒரு கன்சல்டேஷனுக்கு போகும்போது என்ன வசதியை மக்கள் எதிர்பார்க்கணுமோ அந்த வசதிகளை செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் நம்பரை லிமிட் பண்ணி அவர்களுக்கு தேவையான திருப்திகரமான சேவையை வழங்குறது தான் அபயம் மருத்துவ சேவை என்று நோக்கமாக இருக்குது. லோ சோசியோ எக்கனாமிக் குரூப்பை சேர்ந்த கர்ப்பிணி அம்மாமார் டெலிவரிக்கு போகும்போது, அதாவது ப்ரெக்னென்சி டெலிவரி பாஸ்கெட்னு சொல்கிறது, அவர்கள் தமது குழந்தைகளுக்கும் தங்களுக்கும் அம்மாமாருக்கும் தேவையான சில அடிப்படை தேவையான சாமான்களை கொண்டு போகணும். ஆனால் சில அம்மாமார் மிகவும் வறிய அம்மாமார்கள் அது வேண்டுவது கூட மிகவும் கடினம். அவர்களுக்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
நான் வந்து வார மாதம் அந்த குழந்தையை பெற்றுக்கொள்றதுக்காக இருக்கிறேன். அப்படிப்பட்ட இதில் வந்து எங்களுக்கு இப்படி ஒரு உதவியை வந்து இந்த அபய நிறுவனத்தால் வந்து எங்களுக்கு செய்கிறது வந்து உண்மைக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம். நிறைய பேருக்கு நீங்கள் இப்படி ஒரு வார உதவியில் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மைக்கு நாங்களும் எங்களோட பிள்ளைகளோட சேர்த்து நாங்களும் சேர்த்து உண்மையில உங்களுக்கு என்ன சொல்கிறது, நீங்கள் நல்லா வாழ்கிறதுக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை கூட உங்களால் தரையிலும் அப்படி இருக்கணும். உண்மைக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது.
சொன்னால் இந்த காலகட்டத்தில் சாமான்கள் எல்லாம் விலைவாசிகள் கூடவா இருக்கிற இதில் எங்களால் சாமான்கள் பண்ண முடியாத.
நான்
இதனால் எப்படியும் எங்களோட கையில் ஒரு 15,000 20,000 கொண்டு 4 பிள்ளைகளும் படிக்கிறார், கல்வி கேட்கணும். டெலிவரி சாமான் பண்ண இல்லை, காசுகளும் இல்லை. உண்மையிலே இப்படி ஒரு உதவி செய்து எங்களை கூப்பிட்டு இப்படி தர்றது எவ்வளோ ஒரு எங்களுக்கு பயனுள்ள ஒரு பிரசவ காலத்தில் இப்படி ஒரு உதவி திட்டம் செய்யணுமே என்று சொல்லி நாங்கள் யோசிக்காமல் கவலைப்படாமல் இப்போ எனக்கெல்லாம் நல்ல சந்தோஷமா இருக்கு. நான் இவ்வளோ நாளும் யோசிச்சு கொண்டு இருந்தேன்னா ஒரு சாமானும் பண்ணிருந்தேன். இப்படி எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்க, அப்போ சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த சாமான் கிடைச்சது.
இதை தவிர, இந்த வளமையான எங்களது சேவைகளை தவிர அரச வெளிக்கள சுகாதார உத்தியோகத்தர்கள் எமது அபய மருத்துவ சேவை நிலையங்களில் சுகாதார கல்விகள் வழங்குகிற செயற்பாடுகளையும் அவர்கள் பங்கு பெற்றுக் கொள்வார்கள். மற்றது வெளிநாடுகளிலிருந்து வர ஸ்பெஷலிஸ்ட், பன்மையில கூட டாக்டர் பிரேமிலா கன்சல்டன்ட் ருமட்டாலஜிஸ்ட் வந்து இயக்கச்சி ஆனக்கோட்டை போன்ற பகுதிகளில் வந்து அந்த குறிப்பிட்ட மக்களை பார்வையிட்டு நாங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட பார்வையிட்டு அதுக்கு மூட்டுவாத கிளினிக்கல் போன்ற சேவைகளும் இங்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
இங்கே எல்லா மருந்துகளும் தருவினம். டாக்டர் நல்ல அதே மாதிரி.
ஓ.
ஒரு பிரச்சனை இல்லை. மருந்துகள் நல்லா தான் தருகிறோம். மருந்துங்கள் அதுக்காக மருந்து குடிக்க நேரம் ரத்தம் சொன்னால் நாள் போகும். இப்போ நாங்களாம் கொண்டு சொல்லிடலாம். நான் சொன்னேன், அந்த அன்பாக கலைஞ்சால் அது கொஞ்சம் ரத்தம் அப்புறம் மருந்து.
இங்கே இருக்கிற டாக்டர் என்னென்னா கதையாலேயே அரவணைப்பாலேயே வருத்தத்தை மாற்றிடுவார் ஆக்களுக்கு. அவ்வளவு நல்ல டாக்டர் அவர்.
கொடுக்குறதால எங்களுக்கு வருத்தம் மாறுது. காசுகள் இல்லை தானே, சுகமாக இருக்குது எங்களுக்கு. வெளியில் வாங்கண்டா இவ்வளோ காசு வேணும், 2000 ரூபா வேணும் இருக்கா மருந்துருக்கு வெளியால் வாங்குறேன்டா ஒன்றும் செய்யலை. இது நல்ல இலவசமாக இருக்குது, நல்ல வைத்தியம். குடித்தோடனே சுகமாக இருக்குது. ரெண்டு தான் குடித்தா சுகமாக தான் இருக்குது வைத்தியம். அதெல்லாம் நான் தொடர்ந்து வந்தோண்டே இருக்கிறேன்.
இங்கே காசு இல்லாமல் அப்படியே டொனிக்கெல்லாம் அப்படியே போத்தல் போத்தலாக தான் கொடுக்குறது. பொட்டிகள் உடைக்காமல் போத்தல் போத்தலாக கொடுக்குறது குழந்தைகளுக்கு அந்த பழுதுபடாத மருந்துகள். அப்போ அந்த பிரியோசனமான மருந்துகள் கிடைக்குது. 30 பேர் துண்டுன்னு சொன்னால் 30 பேருக்கு தான் பார்க்க எலும்புன்னு சொன்னால் அதுக்கு மேலே வாராக்களை பார்க்க இல்லாத. ஆனால் ஆகலும் சீரியஸானவ இந்த ஆகலும் வருத்தம் அந்த கூடி இதாண்டு அந்தரப்பட்டு முட்டுகள் எல்லாம் வரவே எல்லாருக்கும் நம்பர் போட்டு கொடுக்குறது.
இரண்டாவது இயக்கச்சியில் கிளிநொச்சி மாவட்டம் இயக்கச்சியில் இயங்குகிறது.
வணக்கம், நான் மருத்துவர் மாசிலாமணி கோராசா. நான் இந்த அபயம் மருத்துவ நிலையத்தில் வந்து கடந்த 4 வருடங்களாக பணியாற்றுகிறேன். இந்த வைத்திய நிலையம் வந்து முற்று முழுதாக நோயாளிகளுக்கு இலவசமான சேவையை வழங்கி வருகிறது.
அதை விட அவை இப்போ இந்த வெளியில் ஒரு மருந்துகள் வேண்ட போய் இப்போ அந்த பொருளாதார பிரச்சனையால் 1500 வேணும் சும்மா ஒரு காய்ச்சல் தடிமனண்டா போய் மருந்து எடுத்துகிட்டு வர. இது ஃபுல்லாக ஃப்ரீ என்றபடியாக அவைக்கு அது பிரயோசனமாக இருக்குது.
இங்கே வந்து மருந்து எடுக்கிறதால நல்ல பிரயோசனமாக இருக்குது. நான் இந்த ஊரையே விட்டுட்டு போகாமல் இங்கேயே இருக்கிறேன். இங்கே மருந்து எடுக்கிற சுகத்துக்காக.
எங்கிட்ட சனம் வந்து கூலி வேலை தான் செய்வினம். அவைக்கு வேலை முடிய 4 மணி 4:30 ஆகும். அப்போ அதுக்கு பிறகு அவை ஹாஸ்பிட்டலில் போய் ஓபிடியில் காட்ட முடியாது. இங்கேண்டா இங்கே அந்த ஈவினிங் டைம் அவைக்கு பெரிய ஒரு உதவி மாதிரி இருக்கும். வேலையால் வந்து இங்கே மருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்கள் இது நடத்துறது எனக்கு நல்ல சந்தோஷம். பிள்ளையாரை கும்பிட்டு கொண்டு பிள்ளையார் தானே எனக்கு இதை செய்கிறாருன்னு சொல்லி நினச்சி கொண்டு வந்து வந்து மருந்து எடுத்துக்கொண்டு போகிறோம்.
இந்த பகுதியில் இப்படி ஒரு சிகிச்சை நிலையம் இருக்கிறதால இங்கே இருக்கிற மக்கள் தங்களுடைய அடிப்படை சுகாதார வசதிகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கிறது. இதனால் இது இந்த பகுதி மக்களுக்கு பெருமளவில் நல்ல சேவையை வழங்குவதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
மூன்றாவது உடுத்துறையில், அதுவும் இதே ரீசனுக்காக, அதாவது அங்குள்ள அருகிலுள்ள அரச மருத்துவசாலை வந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டருக்கு அங்கால மருதங்கேணி ஹாஸ்பிட்டல். அப்போ மக்கள் போய் வர சிரமத்தின் காரணமாக அங்கேயும் ஒரு அபய மருத்துவ சேவை நிலையம் இயங்குகிறது. அது கிழமையில 2 நாள், செவ்வாய்க்கிழமையிலேயும் வெள்ளிக்கிழமையிலேயும் இயங்குது.
நான் ஜானா, அபயம் மெடிக்கல் சென்டர் இன்சார்ஜாக வேலை செய்கிறேன். இங்கே உடுத்துறையில் செவ்வாய் வெள்ளி 2 நாள் கிளினிக் நடக்குது. நாங்கள் ஒரு 40 பேஷண்ட்டை பார்க்குறோம் அவரேஜாக.
மெடிசின்ஸ் எல்லாம் ஓகே எங்களுக்கு.
அவர்களுடைய அந்த சேவை நேரத்துக்கு பின்பாடும் அவர்கள் தங்களது தொழில்களை முடித்து வாரபடியால் கொஞ்சம் திரும்பி போக வேண்டிய நிலைமை வருகின்றது. அது கொஞ்சம் நேரங்களையும் கூட்டி இந்த சேவையை மென்மேலும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு குடிமகன் என்ற ரீதியில் இந்த உடுத்துறை வாழ் மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் பேஷண்ட்ஸை நாங்கள் திருப்பி அனுப்புகிறோம். அவை கூடுதலாக வரினம். எங்களுக்கு அந்த ஒரு நாள் அவைக்கு கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமென்னு யோசிக்கிறோம். அப்படி செய்ய முடியுமானால் அந்த மக்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
நாலாவது மயிலிட்டி, அது ரீசெட்டில்மெண்ட் ஏரியா. அதாவது யுத்த காலத்தில் காங்கேசந்துறை பலாலி போன்ற பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் மீள்குடியேறி இருக்கிற பகுதி. அங்கே மிகவும் வறிய மக்கள் தான் குறிப்பாக மீள்குடியேறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு காலமேல கூலி தொழிலுக்கு போகிறவர்களுக்கு இது 4 மணிக்கு பிறகு இந்த கிளினிக்கு வாரது இலகுவாக இருக்கும். அரச வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவு 4 மணியோட மூடப்பட்டுவிடும். அப்போ அவர்களுக்கு இது ஒரு வசதியாக மயிலிட்டியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
தையிட்டி கிராமத்தில் இந்த வைத்தியசாலை இருக்கிறது எங்களுக்கு எவ்வளவோ பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. இங்கே உள்ளவே எங்களை பராமரிக்கிறது, கவனிக்கிறது எல்லாம் இனி எந்த வசதியும் எங்களுக்கு இதால் எந்த விதமான குறைபாடும் எங்களுக்கு இல்லை. மருந்தும் எங்களுக்கு ஏற்ற மருந்து நோயை குணமாக்கக்கூடியதாக எங்களுக்கு தந்து உதவி செய்கிறார்.
நாங்கள் இந்த மருந்து வெளியில் வேணும்னு சொன்னால் எங்களுக்கு குறைஞ்சது 3000 ரூபா வேணும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காட்டுறது டிஸ்பென்சரியில் 3000 ரூபா வேணும். இதே மாதிரி இதே வேறு நாங்கள் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 2 பெனடோல் தந்து ஒரு நோ குளியன் தந்து விட்டுடுவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் ஏற்ற மருந்து தெரியும்.
எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு கிட்ட இந்த கிராமத்தில் இது வந்து கிட்ட தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு 1 கிலோமீட்டர் தூரம் போகணும். ஆன முறையில் கொஞ்சம் வருத்தம் கூடினா இருக்குன்னா தான் நாங்கள் கூடுதலாக அங்கே போகிறோம். நாங்கள் வந்து கமங்கள் செய்கிறோம். அப்போ அதெல்லாம் போகக்குள்ள அங்கே போக வசதி குறைவு. அப்போ இது கிட்ட வந்தபடியாக எங்களுக்கு எந்த நேரமும் வந்து போகக்குள்ள வசதியாக இருக்குது.
ப்ரைவேட்டாக போகிற மருந்து தான் இங்கேயும் தாராங்க. நல்ல நல்ல மருந்துகள் ஒருக்கா குடித்தாலே சுகமாகுது வருத்தம். மற்றது என்ன டாக்டர் எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்ட வந்தெல்லாம் பார்ப்பார் டாக்டர் ஐயா. மற்ற ஹாஸ்பிட்டலில் அப்படி இல்லை, வெளிப்படையிலெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க கிட்ட பிள்ளைகளை கொண்டு போனாலும்.
கூலி வேலை போகிற ஆட்களுக்கு வேண்டுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ பிள்ளைகள் ரெண்டு மூணு பிள்ளைகள் இருந்தாலும் அடுத்த பிள்ளைக்கு இந்த சாமான் வேண்ட வசதி இல்லாமல் இருக்கும். இந்த இது தாரதால ஒரு நன்மையாக இருக்கும் கஷ்டப்பட்ட ஆட்கள்.
சூரிய ஒளி வழியா ஒளிச்ச வந்த ஒளியில அலர்ஜிக் மாதிரி தோலில் வந்தது. அதுக்கு நான் 3 தரம் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் தோல் கிளினிக்கில் மருந்து எடுத்தேன்னா அப்போ மாறல எனக்கு. இன்னும் ஒரு தரம் வந்து எடுத்தோடனே என்னுடைய தோல் வருத்தம் மாறிட்டுது.
அடுத்தது ஐந்தாவது கிளினிக் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டது. கண்டி கலகா என்ற ஒரு எஸ்டேட் பகுதி, ஒரு பின்தங்கின எஸ்டேட் பகுதி. அங்கு பொது போக்குவரத்து பஸ் சேவை கூட 5 மணிக்கு பிறகு இருக்காது. அப்போ மக்களுக்கு அவசரத்துக்கு வெளிநாடு அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று வருவது கஷ்டம் என்றபடியால் அங்கேயும் கண்டி கலகாவிலையும் ஒரு கிளினிக் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. மேலே குறிப்பிட்ட 5 இடங்களில் நடத்தப்பட்டாலும் சில வேளையில மக்கள் இந்த யாழ் மாவட்ட பகுதியிலிருந்து தூர இடங்களிலிருந்து கூட இங்கு வருகிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர்களுக்கு திருப்தி. அப்போ இது பிரைமரி ஹெல்த் கேர் மருத்துவ சேவை வழங்கப்படுகிறது. அவரோட நாங்கள் அவருடைய பிரச்சனையை கேட்டு அதுக்கான ஒரு பூரண திருப்தியை அவர்களுக்கு வழங்குறது காரணமாக சில உதாரணம் ஆனைக்கோட்டைன்னு சொன்னால் சில வேளைகளில் இங்கே இருந்து இங்கு சுழிபுரம், வட்டுக்கோட்டை, இளவாலை போன்ற இடங்கள்லேருந்து கூட, இவன் காரணங்களிலிருந்து கூட சில மக்கள் வந்து தங்களோட சேவையை பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது அவர்களோட திருப்தி தான் எங்களுடைய நோக்கம்.
எமது மண்ணில் பல்வேறு மருத்துவ சேவைகளை வழங்கி வருகின்ற Abayam நிறுவனத்திடம் தெல்லிப்பளை வைத்தியசாலை நிர்வாகம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சுமார் 12 மில்லியன் ரூபா பெறுமதியான எண்டோஸ்கோப்பி என்கின்ற இயந்திரம் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு இலவசமாக வழங்கி வைக்கப்பட்டது. வயிற்றுக்குள் ஏற்படுகின்ற அல்சர், கேன்சர் போன்ற நோய்களை கண்டுபிடிக்கவும் அவற்றுக்கான சிகிச்சைகளை அளிப்பதற்கும் இந்த கருவி ஏதுவாக இருக்கின்றது. Abayam அன்பளிப்பாக வழங்கிய இந்த கருவியின் பின்னரான தெல்லிப்பளை வைத்தியசாலையின் செயற்பாடுகள் அல்சர், கேன்சர் போன்ற நோய்கள் சார்ந்து இலகுவாக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அந்த பிரதேசத்தின் மக்கள் மிகுந்த பயனடைந்திருக்கின்றார்கள், அபயத்திற்கு நன்றியுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பது கண்கூடாக தெரிகின்றது.